வணக்கம்மா உங்க பேர் என்னமா எந்த ஊர் என்ன தொழில் சரி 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 அந்த தொழில் முன்னோடு தப்பு தெரிஞ்சுக்கிட்டீங்க சார் டீ காஃபிக்கு லோனு கேட்டிருக்காங்க போயிருந்தேன் சார் சரி எப்படி எஸ் சென்ட்ரு சரி அவங்க சொன்னாங்க சார் இந்த மாதிரி டீமருக்கு எஸ்சி டீமிலுக்குன்னே ஸ்பெஷலாக சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு டிஎன் சார் சரி இப்போ நாங்கள் எஸ் இங்க இருக்கிறத விட அதில் அமைண்ட் பண்ணியிருக்கோம் சார் எந்த நோக்கத்துக்கு கம்பெனி ஆரம்பிச்சிட்டா சார் இன்ஜினியரிங் சார் அப்ளை சார்

மாற்றுத்திறனாளி அலுவலகத்துல அதிகாரி வந்து சரியா முறையா உங்களை நடத்துறாங்களா பண்றாங்க வேற ஏதாவது

ஆ தெரியுது சார் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கா உங்க பேரு என்னமா சங்கீதா சார் இந்த ஊர்ல படிக்கிறீங்க சார் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அச்சங்குடி பிரைமரி ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அம்மா நீங்க காலை ஒண்ணு திருட்டெல்லாம் கரெக்டா கரெக்டா குடுக்குறாங்க சார் பாப்பா காலையில எட்டு மணிக்கு போயிருவா சரி காலையிலே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு சார் நல்லா இருக்கா திருப்தியா இருக்கா திருப்தியா இருக்கு சார் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றி சார் வாழ்த்துக்கள்மா